நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார். நம்ம கடமை என்ன? முதல்ல இந்த சமுதாயத்துக்கு, இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய அனைவரது கடமை, நம்மளோட ஒவ்வொருத்தரோட கடமை என்னென்னா, இந்த லோகத்துக்கு ஆரோக்கியமான குழந்தைகளை கொடுக்கறது, ஆரோக்கியமான சமுதாயம் உருவாக்குறது. ஒரு நல்ல சமுதாயம், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நம்ம பிள்ளைகளையுமே நல்ல விதமாக வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும். சிறு குழந்தையிலேருந்தே அவங்க பிள்ளைகள்லேருந்து வளர்க்கும் போதே நம்ம ஒரு விஷயத்தை சொல்லி வளர்த்தோம்னா அந்த பிள்ளைங்க ஒரு எண்பது பெர்சன்டேஜ் வரைக்குமே நல்ல பிள்ளைகளாக இருக்கும். மற்ற இருபது பெர்சன்டேஜ் வந்து பழக்க வழக்கங்களை பொறுத்து இருக்குமே ஒழிய மற்றபடி பெருசாக ஒன்றும் அந்த குழந்தைகள் வந்து சமுதாயத்தில் தவறி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பக்தி அப்படிங்கிற விஷயத்தை, தெய்வ நம்பிக்கை, தெய்வ பக்தி அப்படிங்கிற விஷயத்தை சிறு வயசுலேருந்தே ஊட்டி வளர்க்கணும். எப்படி ஒரு ஆறு மாத குழையில் குழந்தையிலேருந்து நம்ம ஒரு சாதத்தை நல்லா குழைவா குழச்சி நல்லா மெதுவாக்கி அதை அதில் கொஞ்சம் பருப்பு ஊற்றி நெய் ஊற்றி பிள்ளைகளுக்கு ஊட்டும் போதே அந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்தையுமே சேர்த்து ஊட்டணும். கை தட்ட சொல்லுவோம், ராம் ராம் சொல்லு, கை தட்டு அப்படின்னு சொல்லணும். இந்த சாமி பாரு, இந்த விநாயகர் பாரு, இப்படி பெரும் பெருமாள் பாரு, கண்ணனை பாரு அப்படின்ட்டு இந்த சின்ன சின்ன பொம்மைகளை வாங்கி கொடுக்குறது, பஜனைகளை பார்க்க சொல்கிறது, கோயிலுக்கு போகும்போது கூட கூட்டு போகிறது, இந்த மாதிரி அந்த குழந்தைகளை வந்து சிறு வயதுலேருந்தே அந்த பக்தியை நோக்கி பயணிக்க வைக்கணும். நம்ம பிள்ளைகளை பெரும்பாலும் பெற்றோர் வந்து நம்ம நாலு மணிக்கு நாலரையோ ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னா இந்த குழந்தைகளுமே அந்த நேரத்துக்கு எந்திரிக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு கடந்த பிள்ளைங்க இருந்தால் அந்த பிள்ளைகளை அந்த நேரத்துக்கே எழுப்புற மாதிரி நம்ம பழக்கணும். நம்ம எந்திரிச்சு சின்ன சின்ன வேலைகள் நம்ம அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நம்ம ஏதோ வேலை சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, முக்கியமாக பெண்கள், தாய்மார்கள் காலையில் எழுந்திரிச்சி நம்ம வீட்டு காலையில் வீட்டு வேலைகள் பார்க்கும்போது, சமையல் அப்படிங்கிற வேலை பார்க்கும்போது அந்த காய் எடுமா, அந்த மிளகாய் எடுத்துகிட்டு வா, இந்த வெங்காயத்தை கட் பண்ணி கொடு, இந்த இதை தூக்கி அங்கே வை, அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சின்ன சின்ன வேலைகளை அந்த குழந்தைகளுக்கு சொல்லி அந்த குழந்தைகளை நம்ம கூடயே இருக்க வச்சு ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு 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 நீதி கதை, ஏதாவது ஒரு காரணம் குறித்த ஒரு நீதி கதைகள் அந்த பிள்ளைக்கு அன்றைக்கி ஒரு கதையை சொன்னோம்னா அந்த கதையை கேட்டு கேட்டுக்கிறதுக்கே அந்த பிள்ளைங்க சீக்கிரமாக எந்திரிச்சிரும். அந்த சின்ன வயசில் அந்த பழக்கம் வந்தால் தான் பழக்கம் வரும், இல்லைன்னா வராது. நீங்கள் ஒரு பத்து பதினாறு வயசுக்கு மேலே உங்கள் பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன அறிவுரை சொல்லுங்கள், கேட்க மாட்டாங்க. அதே சிறு வயதுலேருந்தே ஒரு சின்ன சின்ன நீதி கதைகளை சொல்லி பகவான் மேலே அன்பு செலுத்தின, பக்தி செலுத்தின பிரகலாதன் சரித்திரம், அதாவது மனோ வைராக்கியம் வேணும், ஞானம் வேணும், அதில் ஒரு நம்பிக்கை வேணும், உறுதி வேணும் அப்படிங்கிறதுக்காக பிரகலாத சரித்திரத்தை சொல்லுங்கள். சின்ன வயசுலேயே பக்தி பண்ண ஆண்டாள் தாயார் அந்த நாச்சியாரோட கதையை சொல்லுங்கள். சின்ன சின்ன கதைகளாக சொல்லுங்கள். கண்ணனோட கதைகளை சொல்லுங்கள். கண்ணன் சின்ன வயசில் என்ன பண்ணார், அந்த குறும்புத்தனம், சின்ன வயசுல வந்து குறும்புத்தன சேட்டை வந்து அவர் பண்ணுறதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு கேட்கும்போது ரொம்ப அன்பாக அதை கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்படி சின்ன சின்ன அளவில் சொல்லி வர கதைகள் வந்து அப்புறமா பின்னால் ஒரு நளன் தமயந்தி கதை, ஹரிச்சந்திரன் கதை, பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஹரிச்சந்திரன் கதை, இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது சின்ன வயசுலேருந்து அந்த நீதிகளை வந்து அந்த என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தப்பா சரியா அப்படிங்கிற விஷயத்த வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிடும். என்ன தான் ஒரு முடி சார்ந்த மன்னனாக இருந்தாலும் ஒரு ஒரு காலத்தில் ஏற்றமும் தாழ்வும் வர்றது சகஜம்தான் அப்படிங்கிறது அந்த நம்ம அதை தாண்டி எப்படி தாண்டி வரணும், ஒரு மனசை எப்படி பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த நள தமயந்தி கதையெல்லாம் சொல்லலாம். அதேமாதிரி பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிறது, பொய் சொல்லக்கூடாது தவறு, பொய் சொல்லாமல் இருந்தால் கடவுளே இறங்கி வந்து நமக்கு அனுகிரகிப்பார் அப்படிங்கிறதுக்காக ஹரிச்சந்திர மகாராஜா கதை. இப்படி சில சில கதைகள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி அந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு பக்தி அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு வந்துருந்தோம்னா பின்னால் அவங்க வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் என்ன வந்தாலுமே அதை நமக்கு கடவுள் இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வரும்போது அதை அது ஒரு மூன்றாவது ஊன்றுகோலாக அந்த பக்திங்கிறத விஷயத்த வந்து ஊன்றுகோலாக வச்சுட்டு அந்த பிள்ளைய வந்து வாழ்க்கையை கடக்கிறதுக்கு அந்த பக்தி அப்படிங்கிற விஷயம் வந்து பயன்படும், எல்லாருக்குமே பயன்படும். எல்லா விதத்துலேயுமே இந்த சமுதாயத்தில் எல்லா விதத்துலேயுமே நலன் தரக்கூடியதாக இருக்கும். இறையுடன் இறையும் தேடு அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம வெறுமனே நம்ம உழைச்சோம் சாப்பிட்டோம் போனோம் வந்தோம்னு இருக்கவே கூடாது. அந்த இறையையும் தேடிக்கணும். இந்த இறைவன் அவன் மேலே பக்தி செலுத்துறதை இப்போ இருந்தே நம்ம ப பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா தான் அது நம்ம ரத்தத்திலேயே ஊறி வரும். எப்பயுமே இறை சிந்தனை இருக்கும். நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போதுமே இறை சிந்தனை மனசில் இருக்கும். அறுபது வயசுக்கு மேலே நம்ம பார்த்தோம் சாகும்போது சங்கரா சங்கரான்னா வருமா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதும்போது வய அறுபது வயசுக்கு மேலே நம்ம பக்தி பண்ணுவோம், அப்போ பண்ணிக்கலாம், அப்போ போகலாம் வரலாம், கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. அதனால் சின்ன வயசுலேருந்து பிள்ளைகளுக்கு பக்தியை ஊட்டுங்க, நீதி கதைகளை சொல்லுங்கள், நல்ல விதமான ஒரு கருத்துக்களை சொல்லி ஆரம்பித்து பிள்ளைகளை கூடயே வச்சுருங்க. ஒரு க காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்கும் அந்த பிள்ளைங்க பிள்ளைகள் வந்து உங்கள் அனுசரணையிலே இருக்கும். ஏதாவது வேலை சின்ன சின்ன வேலைகளை கொடுத்து சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு பராமரிப்பில் வரணும். அதேமாதிரி ஈவினிங் டைம் வரும்போது அந்த பிள்ளைகளுக்கு இதே போல் ஏதாவது ஒரு வேலை சின்ன சின்ன அளவில் ஒரு பாத்திரம் கழுவ சொல்கிறது சின்ன வயசுலேருந்தே சொல்லலாம், தப்பே கிடையாது. அப்போ தான் அந்த பிள்ளைகளுக்கு அந்த பொறுப்பு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி ஒரு சமுதாயத்தில் குழந்தைகளை வளர்த்து பக்தி விஷயங்களை சொல்லி அவங்களுக்கு மனசில் ஒரு உறுதியையும் வைராக்கியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குற மாதிரி ஒரு நீதி கதைகளை சொல்லி அந்த பக்திங்கிற விஷயம் சின்ன வயசுலேருந்தே வந்தால் அந்த பிள்ளைகள் வந்து இந்த சமுதாயத்தில் எந்த லெவலில் அவங்க கீழே போனாலும் சரி, அது அதாவது ஏற்றத்தாழ்வுங்கிறது மனிதனுக்கு சகஜம். வரும்போது அவங்களுக்கு நம்பிக்கை தர்றது வந்து இந்த பக்திங்கிற விஷயமா தான் இருக்கும். அவங்க நம்ம ஒரு கஷ்டம்னு வந்தால் நம்ம நாடுறது தெய்வத்தை தான் நாடுறோம். ஆனால் திடீர்னு நாடாமல் எப்பயுமே நம்ம மனசுக்குள்ளே அந்த தெய்வ நம்பிக்கை இருக்கிற மாதிரி நம்ம அந்த குழந்தைகளை கையாண்டு வந்தோம்னா இந்த சமுதாயத்துக்குமே நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் மன ரீதியாக நல்லாயிருக்கும், உடல் ஆரோக்கியத்தோடு இந்த உலகத்தில் சமுதாயமும் ஆரோக்கியமாக இருக்கும், அவங்களும் நல்ல மனதைரியம் பெற்றவங்களாக இருப்பாங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.